வணக்கம், புகார் பெட்டிலேருந்து ஸ்ரீதர் அட்வொகேட்டு. இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா மண்டலம் ஆறு, seventy one ward, Melpatti Ponnappan street. இந்த ரோட்டில் ட்ரைனேஜ் பள்ளம் ஒன்று பெருசாகிட்டு டூ வீலரில் வரவங்களாம் நிறைய விழுந்து அடிபடுறாங்கன்ட்டு நம்ம புகார் பெட்டியோட உறுப்பினர் சங்கர் அவர் நம்மக்கிட்ட புகார் கொடுத்துருந்தார். அது சம்மந்தமாக தற்காலிகமாக அங்கே இருக்கிற சின்ன சின்ன கல்லுங்க ரபிஷ்லாம் போட்டு ஒரு தற்காலிகமாக அதை நாங்கள் ரெடி பண்ணோம். அந்த பள்ளத்தை நிரப்பினோம். இது மெயின் ரோடுன்றதுனால வேகமாக வண்டி வருவாங்க, அவங்களுக்கு இந்த பள்ளம் இருக்குதுன்னு தெரியாது. அந்த சங்கர் தான் அந்த அந்த டப்பாவை வச்சார் ஒரு ஐடென்டிஃபிகேஷனுக்காக. அதுக்கப்புறமா ஆன்லைனில் நாங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் போட்டு A E sir, metro water A E சார்கிட்ட கொஞ்சம் ஃபாலோ பண்ணோம். அவரும் ஒரு ரெண்டு நாளில் பண்ணித்தரேன்னு சொல்லிவிட்டு அவரும் நல்லா ஸ்பீடாக பண்ணி கொடுத்தாரு. நல்லா தான் பண்ணி கொடுத்துருக்காரு. புகார் பெட்டி என்றைக்குமே மக்கள் சேவையில் தான் இருக்குன்றத தெரிஞ்சுக்கணும். நம்ம எந்த நேரமும் புகார் கொடுத்தா நம்ம செய்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். நம்ம புகார் பெட்டி உறுப்பினர்களும் நான் வேலை செய்கிறேன்னா என் கூட வந்து ஒர்க் பண்ணுவார். அவரும் என்னோடய நண்பர் ராஜா, அவரும் வந்து என்னோட வந்து ஒர்க் பண்ணி கொடுத்தாரு. நம்ம டிவிஷனை பொறுத்த வரைக்கும் செவன்ட்டி ஒன் வார்டில் மக்கள் பணி செய்யணுன்னா ஆர்வமாக என்னோட வந்து நிறைய நண்பர்கள் ஒத்துழைப்பாங்க. அந்த விதத்தில் எனக்கு சங்கரும் சங்கர் சங்கரோட ஃப்ரெ அண்ணன் ராஜா இவங்களாம் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அதுக்கப்புறமா மெட்ரோ வாட்டர் ஏஐ வந்து கொஞ்சம் ஸ்பீடாக நமக்காக வந்து ட்ரைனேஜ் லைனெல்லாம் புதுசாக போட்டு கொடுத்து நம்ம அதை சரி செஞ்சுருக்கோம். மேக்ஸிமம் நம்ம எந்த அளவுக்கு நம்ம பார்வையில் பட்டுதுன்னா நம்ம பார்த்துக்கிட்டு நம்ம சும்மா இருக்க மாட்டோம். புகார் பெட்டியில் எந்த கம்ப்ளைண்ட்டாக இருந்தாலும், பொது பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நம்ம புகார் பெட்டியில் பதிவிட்டால் போதும். நிறைய பேருக்கு நிறைய வேலைங்க இருக்கும், அதெல்லாம் விட்டுருங்க. உங்கள் பார்வையில் ஏதாவது பட்டுதுன்னா நம்ம குரூப்பில் இருக்கிற மெம்பர்கிட்டயோ மெம்பர் மூலிமா நம்ம பகு புகார் பெட்டியில் போட்டிங்கன்னா உடனே நான் செய்யறதுக்கு ரெடி ஆகிடுவேன். எவ்வளோ சீக்கிரமாக ஏஐ சாரு நமக்கு செய்து கொடுத்தாருன்றது தான் ஒரு மகிழ்ச்சியான விஷயம். புகார் பெட்டி ஸ்டார்ட் பண்ணி குறைஞ்சது ஒரு நாலு வருஷம் ஆயிடுச்சு. சக்ஸஸாக எந்த வித இடையூறும் இல்லாமல் நம்ம மக்களுக்கு நல்லது செஞ்சிட்ருக்கோம். இனிமேல் நல்லதும் செய்வோம். எந்த ஒரு சுயநலத்துக்காகவும் கிடையாது. ஏன்னா நம்ம குரூப்பில் எல்லா கட்சியும் சார்ந்தவங்களும் எல்லா அமைப்பு சார்ந்தவங்களும் எல்லாம் இருக்காங்க. அதனால் நம்மக்கிட்ட ஒரு புகார் பெட்டி மூலிமா ஒரு புகார் வந்ததுன்னா அதை நம்ம எந்த அளவுக்கு ஸ்பீடாக பண்ணி கொடுப்போன்ற நம்ம உறுப்பினர், நம்ம மெம்பர்ஸுங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அதனால் எந்த பிரச்சனையாக இருந்தாலும், பொது பிரச்சனையாக இருந்தாலும் புகார் பெட்டி மூலிமா தெரிவிங்க. உங்களுக்காக நான் செய்கிறதுக்காக என்னோடய ஒரு நூற்றி ஐம்பது பேர் இருக்காங்க நம்ம குரூப்பில், அவங்களும் செய்கிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் பதிவு போடுங்க friends. Thank you friends, thank you all.